வழக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி ஆழமா பார்க்க போறோம்னா, Donald Trump வந்து ஆப்பிள் கிட்ட இந்தியால ஐபோன் செய்யாதீங்கன்னு சொன்னதா ஒரு நியூஸ் வந்துச்சு. அத பத்தி தான்.
But now I hear you're building all over India. I don't want you building in India. You can build in India if you want to take care of India.
கண்டிப்பா. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ட்ரம்ப் அப்படி சொன்னது, ஆப்பிளோட ரியாக்ஷன் என்ன, அப்புறம் இந்தியா அமெரிக்கா உறவுல இது எங்க ஃபிட் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
சரி, ட்ரம்ப் நேரடியா டிம் குக் கிட்டயே சொன்னதா சொல்றாங்க இல்லையா? ஆனா அதே சமயம் பாருங்க, ட்ரம்போட சொந்த கம்பெனி ட்ரம்ப் டவர்ஸ், அது இந்தியால நல்லா பிசினஸ் பண்ணுது. இது எப்படி? இது கொஞ்சம் இடிக்குதே.
ஆமா, இதுதான் சுவாரஸ்யமான முரண்பாடு.
டிம் குக் கிட்ட நான் ஹெல்ப் பண்றேன், ஆனா நீ இந்தியால ஐபோன் செய்ய போறதா கேள்விப்பட்டேன், அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னாராம். ரொம்ப நேரடியா இருக்கு.
ஆமா, இது வெளிப்படையான அழுத்தம் தான். ஆனா ஆப்பிள் தரப்புல என்ன ரியாக்ஷன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ட்ரம்ப் சொன்னாலும் இந்தியால உற்பத்தியை தொடரத்தான் போறோம்னு தெளிவா இருக்காங்க.
அப்படியா?
ஆமா, உதாரணத்துக்கு அந்த ஃபாக்ஸ்கான் மூலமா யூபில ஒரு சிப் ஃபேக்டரி ஆரம்பிக்கிறாங்கல்ல, 3700 கோடி ரூபா முதலீடுல.
ஆமா ஆமா, 2027ல வரும்னு சொன்னாங்க.
அதேதான். சோ பிசினஸ் வேற, இந்த மாதிரி அரசியல் அழுத்தங்கள் வேறன்னு ஆப்பிள் நினைக்கிற மாதிரி தெரியுது.
இங்க தான் இந்த ட்ரம்ப் டவர்ஸ் விஷயமும் வருது. ஆப்பிள் இந்தியால செய்யறது பிடிக்கலன்னா, குருகிராம்ல இருக்கிற அவரோட பேர்ல இருக்கிற பில்டிங் பிசினஸ் அங்க ஒரே நாள்ல 3250 கோடிக்கு பிளாட் வித்திருக்குன்னு செய்தி. அத பத்தி ஏன் அவர் பேசல?
ஒன்னு வந்து இந்தியா சமீபத்துல பாகிஸ்தானுக்கு எதிராக சில ராணுவ நடவடிக்கைகள் எடுத்தது. அந்த airbase attack, satellite image release பண்ணது, அப்புறம் F-16 விமானத்தை சுட்டு வீழ்த்தினதா சொன்னது.
ஆமா, நினைவிருக்கு.
இதெல்லாம் வந்து ட்ரம்ப்புக்கு ஒரு மாதிரி அதிருப்தியை கொடுத்துருக்கலாம்னு சொல்றாங்க. அதாவது அமெரிக்காவோட பெரிய பிளான்களுக்கு இது இடையூறா இருக்கலாம்னு அவர் நினைச்சிருக்கலாம். இந்தியாவின் இந்த தன்னிச்சையான செயல்பாடு அவருக்கு பிடிக்காம போயிருக்கலாம்.
அப்போ இது வெறும் வியாபார பிரச்சனை மட்டும் இல்ல, புவிசார் அரசியலும் உள்ள வருது.
ஆமா. இன்னொன்னு, ட்ரம்ப் முன்னாடி இந்தியா பாகிஸ்தான் சண்டையை நிறுத்தினதா சொன்னார் இல்லையா, அதை இந்திய அரசு மறுத்துடுச்சு.
ஆமா, அப்புறம் அவர் கொஞ்சம் மாத்தி நான் உதவினேன் அப்படின்னு சொன்னதா கூட நியூஸ் வந்தது. இது இந்தியா வரி குறைச்சதா ட்ரம்ப் சொன்னத வெளியுறவு அமைச்சர் மறுத்தாருன்னு.
ஆமா, அதெல்லாம் சேர்ந்து ஒரு அதிருப்தியா வெளிப்பட்டிருக்கலாம். சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு கோணம் என்னன்னா, பாகிஸ்தான் கூட ட்ரம்ப் இப்போ கொஞ்சம் சாஃப்டா இருக்கிற மாதிரி தெரியுது.
அதுக்கு என்ன காரணம்னு சொல்றாங்க?
ட்ரம்ப்போட ஒரு உறவினருக்கு 60% ஷேர் இருக்கிற ஒரு கிரிப்டோ கம்பெனி கூட பாகிஸ்தான் அரசாங்கம் ஒரு டீல் போட்டிருக்கிறதா அந்த வீடியோல சொல்றாங்க. இது வந்து ட்ரம்ப் குடும்பத்துக்கு நேரடியா ஒரு பெனிஃபிட் கொடுக்கிற விஷயம்.
ஓ, அப்படியா? அப்போ இந்தியால இருக்கிற ட்ரம்ப் டவர்ஸ் வேற மாதிரி.
ஆமா, அங்க வந்து பிராண்ட் நேம் மட்டும்தான் யூஸ் பண்றாங்க, நேரடி அரசாங்க ஒப்பந்தம் அப்படி எதுவும் இல்ல. அதனால பாகிஸ்தான் விஷயத்துல இருக்கிற நேரடி குடும்ப நலன் இங்க இல்ல.
அப்போ ட்ரம்ப் ஆப்பிள் கிட்ட சொன்னதுக்கு பின்னால அமெரிக்க வேலைவாய்ப்பை தாண்டி இந்த மாதிரி அரசியல் காரணங்கள், தனிப்பட்ட கோபங்கள், ஒருவேளை மறைமுகமான குடும்ப வியாபார கணக்குகள் கூட இருக்கலாம்.
அநேகமா அப்படிதான் தெரியுது. ஆனா எதுவா இருந்தாலும் ஆப்பிள் அவங்க முடிவை மாத்திக்க போறதா தெரியல. ஏன்னா அமெரிக்கால ஐபோன் பண்றதுனா செலவு ரொம்ப அதிகமாகும்.
ஆமா, அது சாம்சங் மாதிரி போட்டி கம்பெனிகளுக்கு சாதகமாயிடும்.
நிச்சயமா அதை ஆப்பிள் செய்யாது.
ஆக மொத்தத்துல ட்ரம்போட இந்த கருத்துகளுக்கு பின்னால வர்த்தகத்தை விட பல சிக்கலான காரணங்கள் இருக்குன்னு புரியுது. ஆனா ஆப்பிள் அவங்களோட இந்திய திட்டங்கள்ல உறுதியா இருக்காங்க.
ஆமா, இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த சர்வதேச உறவுகள், பெரிய கம்பெனிகளோட முடிவுகள் எல்லாம் எவ்வளோ காம்ப்ளெக்ஸா இருக்குன்னு தான். தலைவர்களோட தனிப்பட்ட விஷயங்கள் கூட இதுல கலந்துடுது பாருங்க.
சரி, நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. ஒரு நாட்டு தலைவரோட தனிப்பட்ட வியாபார நலன்களோ இல்ல குடும்ப உறவுகளோ அந்த நாட்டோட வெளியுறவு கொள்கையில இல்ல மத்த நாட்டு கம்பெனிகள் மேல எடுக்கிற நிலைப்பாட்டுல எந்த அளவுக்கு தாக்கம் செலுத்தலாம்? இது சரியா தப்பா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.
நல்ல கேள்வி. அடுத்த அலசல்ல சந்திப்போம்.